மீன ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். மீனராசி பொறுத்தளவுல ஏற்கனவே ஏழரை சனி எனக்கு வந்து நிறைய கஷ்டம் வந்துட்டுங்க, என்னால வந்து நான் எதை முயற்சி பண்ணாலும் எனக்கு வந்து அதுல ஒரு தடை வந்துட்டே இருக்கு, இந்த மாதிரி இவங்க வந்து ரொம்ப ஈஸியா அந்த ஏழரை சனியாலதான் நமக்கு பிரச்சனை வருது அப்படின்னு அது மேல ஒரு பழிய தூக்கி போட்டுட்டு இவங்க இவங்க லைஃப்ல வந்து எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரியே மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. சில பேருக்கு வந்து பிரச்சனைகள் இருந்தாலும் பல பேருக்கு இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது புதிய வாய்ப்புகளை கொடுக்கறதா தாங்க இருக்கு. அதனால இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறதுமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கு, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அதனால வந்து ஏழரை சனியை பார்த்து பயப்பட வேண்டாம் அப்படின்னு நான் நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு வந்து என்கிட்ட கன்சல்டேஷன் எடுக்கும் போதுமே நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னா மீனராசிக்காரங்களுக்கு வந்து அவ்வளோ பயம், எங்க நம்ம வாழ்க்கையில வந்து அவ்வளவு பிரச்சனை வந்துருமோ, அடுத்து இது வந்துருமோ, அடுத்து அது வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பெயர்ச்சி ஆக போகுதுன்னா ஜாதகத்தை தூக்கிட்டு ஏதாவது ஒரு ஆஸ்ட்ராலஜிட்ட போயிட்டு எனக்கு எதுவும் பெரிய பிரச்சனை வராதுல்ல அப்படிங்கறத கேட்டு இவங்களுக்கு வந்து ஒரு மனசுல ஒரு திருப்தி வந்துருச்சுன்னா ஆஹ் ஓகே அப்படின்ற மாதிரி அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து நிம்மதியாவே இருப்பாங்க. அந்த வகையில இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற பொது பலனை இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறாங்க. இதுவரை உங்க ராசியிலே இருந்த ராகு இப்ப வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போறாருங்க. சோ இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து ராகு போகும்போது உங்களுக்கு நிச்சயமா தூக்கமே இல்லாம போறது, நிறைய வந்து தூக்கமே இல்லாம போறது வந்து நமக்கு ஒரு கெட்ட விஷயம் அப்படின்னு நீங்க நினைக்க வேணாம். தூக்கம் இல்லாம இப்ப நீங்க ஒரு நைட் ஷிஃப்ட்ல வந்து நல்ல வேலை பார்த்து அதுல ஒரு நல்ல சேலரி, நல்ல ஒரு ஹைக் வந்து உங்களுக்கு கிடைச்சுன்னா வேண்டாம்னு இருக்கு. அந்த மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. நீங்க வந்து இப்போ ஒரு வெளிநாட்டுக்கு வந்து போகணும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்க, வெளி மாநிலத்துக்கு போகணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. உங்களை வந்து ஒரு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து எங்கேயாவது கூட்டிட்டு போய் ஒரு பெரிய இடத்துல வந்து உங்களை உட்கார வச்சிரும். இந்த மாதிரி நீங்க வந்து எதிர்பார்க்காத மாதிரி ஒரு பெரிய பயணங்களை வந்து இந்த காலகட்டத்துல நீங்க போவீங்க. ஆஹ் என்னன்னா கொஞ்சம் நிம்மதி இல்லாம போறது, ஓவரா வந்து ஸ்ட்ரெஸ் ஆகுறது, எதையாவது நினைச்சு கவலைப்படுறது, ஃபேமிலியை நினைச்சு வந்து ரொம்ப ஒரி பண்றது, இந்த மாதிரி சில விஷயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். ஆனா தேவையில்லாம இதெல்லாம் வந்து நம்ம யோசிக்க கூடாது, நம்ம வந்து நம்ம வேலையில ரொம்ப பிஸியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களுடைய போக்கஸை வந்து உங்களோட ஒர்க்ல ஷிஃப்ட் பண்ணிருங்க. இந்த பிரச்சனை எல்லாம் பெருசா உங்களை அஃபெக்ட் பண்ணாது. கொஞ்சம் ஹெல்த்ல கவனமா இருந்துக்கோங்க. தேவையில்லாம வந்து நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்னால உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க கூட ஏதாவது வந்து சண்டை வர்றது, ஒரு மாதிரி நிம்மதி இல்லாம போறது, ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. திருமணமாகி என்னுடைய ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா இல்லை, நான் வந்து கொஞ்சம் வருஷமா நான் தனியா தான் இருந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. ஆஹ் தேவையில்லாத சில உறவுகள் வந்து உங்க வாழ்க்கையில புதுசா வர்றது, இல்ல நீங்க ஏற்கனவே வந்து இருக்கிறீங்க அப்படின்னா அதன் மூலமா வந்து பிரச்சனையை சந்திக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கு. செலவு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில ஒரு செலவு, நீங்க வந்து ஃபேமிலியோட இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல வந்து ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆனவங்க ஆகாதவங்க யாரா இருந்தாலும் எக்கச்சக்கமா செலவு வந்து ஆக போகுது.
என்னடா இது என்னால முடியல, இதுக்கு மேல வந்து ஏதாவது வந்து யாராவது கூரையை பிச்சுட்டு காசு போட்டா நல்லா இருக்கும் அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ செலவுகள் ஆக போகுது. ஆனா வந்து குருவோட பார்வையும் இருக்கிறதுனால பெரிய அளவு பயப்பட வேணாம். ஏதாவது காது குத்து பண்றது, இல்லைன்னா வந்து கல்யாணம் பண்றது, இல்லைன்னா வந்து டெலிவரி செலவு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில அது ஒரு சுப செலவா உங்களுக்கு வந்து மாறிடுங்க. ஆனா முடிஞ்ச அளவு செலவை வந்து கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ராகு வரும்போது அதை நம்மளால பண்ண முடியாது, இருந்தாலும் முடிஞ்ச அளவு உங்களால முடிஞ்ச அளவு நீங்க வந்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. கேது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆறாம் இடத்துக்கு வராரு. அதனால ஏதாவது ஒரு வகையில மனக்கவலைகள் வந்து கொஞ்சம் அதிகமாகிறது, உடல் நலத்துல வந்து ஏதாவது ஒரு சில சிக்கல்களை வந்து கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயம் வந்து இந்த காலகட்டத்துல நடக்கும். ஆனா வந்து கேது தான் வந்து ட்ரீட்மெண்ட்டும் கூட. அதனால ரொம்ப நாளா வந்து உங்களுக்கு சரி பண்ணவே முடியாதா அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு வியாதிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். கடன் பிரச்சனை ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல அந்த கடன் நிவர்த்தி அதுக்கான ஒரு வழி அப்படிங்கிறது உங்களுக்கு பிறக்கும். இப்போ வந்து கடன் நிவர்த்தி அப்படின்னு கண்டிப்பா கடன் நிவர்த்தி ஆகுமா அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க வந்து அப்படியே சும்மா இருக்கக்கூடாது. ஏற்கனவே நீங்க ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அதுல இருந்து உங்களுக்கு ஒரு இன்கம் வருது அப்படின்னா இது தவிர நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா இன்கம் வந்தாதான் என் கடனை சீக்கிரம் அடைக்க முடியும் அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா இன்கம்காக நீங்க வந்து ஒரு வேலையை வந்து எக்ஸ்ட்ராவா செய்யதான் செய்யணும். ஸோ இந்த மாதிரி முயற்சி வந்து உங்க சைட்ல இருந்து நீங்க போடுங்க, கிரகங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். மொத்தத்துல இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது நீங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா அந்த முள்ளு மேல நடந்து போவோம் பாத்தீங்களா, சோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். நீங்க வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா உங்களுடைய வார்த்தைகளை வந்து பயன்படுத்துங்க. மத்தவங்களுக்காக மத்தவங்களுக்காக யோசிக்கக்கூடியவங்க மீன ராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல உங்களுக்காக அப்படின்னு கொஞ்சம் யோசிங்க. மத்தவங்களுக்கு நீங்க நல்லதுதான் பண்ண போறீங்க, ஆனா அது வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு உங்களை வந்து எனக்கு தெரியும் நீங்க உங்க இதை பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து உங்களை கஷ்டப்படுத்திடுவாங்க. அதனால முடிஞ்ச அளவு கொஞ்சம் சுயநலமா நீங்க உங்களுடைய வாழ்க்கை உண்டு, உங்களுடைய குடும்பம் உண்டு இப்படின்ற மாதிரி உங்களுடைய வேலை உண்டுன்னு அதுல கவனத்தை செலுத்துங்க. மத்த விஷயங்கள் எதையுமே நினைச்சு நீங்க ஓவரா வந்து திங்க் பண்றது, ஓவரா கவலைப்படுறது இப்படிங்கிறத வந்து கொஞ்சம் அப்படி தள்ளி வச்சிருங்க. இதே போல அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.